அருந்ததியர் உள்ஒதுக்கீடு விவகாரத்துல புதிய தமிழகம் கட்சி மிக மூர்க்கமான போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்கு. இது பல்வேறு விவாதங்களை தமிழக அரசியல் வட்டாரத்தில், ஊடக வட்டாரத்தில் ஏற்படுத்தி தினமும் ஏதாவது ஒரு வகையான விவாதங்கள் ஏற்பட்டு இருக்கு. ஆஹ் சில தினங்களுக்கு முன்பு சென்னையில் மிகப்பெரிய ஒரு பேரணியை அறிவித்து அது மிகப்பெரிய கலைபாரத்துக்கு நடுவில் மிக வெற்றிகரமான ஒரு நிகழ்வாக நடந்தேறியது. வருகின்ற டிசம்பர் ஆறாம் தேதி டெல்லியில் ஆஹ் பேரணி மற்றும் ஏழாம் தேதி கருத்தரங்குகள், பல மாநிலத்தைச் சேர்ந்த ஆஹ் அறிவுஜீவிகள் எல்லாம் கலந்துக்கிறதா ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அதற்கான பணிகள் நடந்துட்டு இருக்குது. இதற்கு இடையில் சமூக வலைதளங்கள்ல தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒன்று ரெண்டு இளைஞர்கள், சில ஆஹ் பெரியவர்களும் ஒரு கருத்தை பதிவிட்டே இருக்கிறாங்க. நாம வந்து ஆண்ட பரம்பரை, நாம வந்து சேர சோழ பாண்டியர்களுடைய வாரிசு, நாம இந்த பட்டியல்ல இருந்து வெளியில போகணும்னு பேசிட்டு இருக்கும் பொழுது இது என்ன நீங்க போய் அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டுக்காக போராடிட்டு இருக்கிறீங்க, அதுல ஏன் நாம வந்து இவ்வளவு தீவிரம் காட்டணும், நமக்கு தான் இடஒதுக்கீடே தேவையில்லையே, நாம வந்து பயங்கரமான ஆளாச்சே, நம்ம வந்து எவ்வளவு பெரிய பெருமையான ஆட்கள், அப்படி இப்படின்னு சில கருத்துக்களை பதிவிடுவதை பார்க்க நேர்ந்தது. உள்ளபடியே அது மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்குது, மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்குது. அதாவது இந்தியாவிலேயே ஒரு சமூகம் ஷெட்யூல்டு காஸ்ட்ல இருந்து தங்களை விடுவித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ஆஹ் அரசியல் வரலாற்றில் புதுதா இருக்கு, சமூக தளத்தில் ஆஹ் புது கோரிக்கையாக இருக்குது அப்படின்னு எல்லோரும் சொன்னதை தவறான கண்ணோட்டத்தில் புரிந்து கொள்ளக்கூடியது. அதாவது இங்கு இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் என்பது, இங்க இருக்கக்கூடிய ஆஹ் அரசு அலுவல்கள் என்பது, கல்வியின் ஆஹ் மீதான அந்த உரிமைகள் என்பது ஃபண்டமெண்டல், இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் சொந்தமானது. அண்மையில் இடபிள்யூஎஸ் என்று அழைக்கப்படக்கூடிய ஆஹ் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பத்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை கூட நாம் ஏன் ஆதரிக்கிறோம் அப்படின்னா, சமூக தளத்தில் எல்லோரும் ஒரு சமமான நிலையில் இல்லை, அந்த அப் டவுன் இருக்கு, அந்த ஏத்த இறக்கங்களை சரி செய்வதற்கு ஒரு அரசு பணிகள் என்பது ஒரு முக்கியமான கூறாக சமூக தளத்தில் இருக்குது. அது அவர்களுக்கான வாய்ப்புகளை ஆஹ் ஏற்படுத்தி கொடுக்குது, நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம அதை கூட ஆதரிச்சோம். இதே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தங்களை ஆண்ட சாதி என்று கடந்த காலங்களிலும் இப்பொழுதும் பெருமை பேசிக் கொள்ளக்கூடிய பல சமூகங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு வகையான இடஒதுக்கீடுகளை ஒதுக்கி கொடுங்கன்னு தினமும் போராடிட்டு இருக்கிறாங்க. வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய வன்னியர் சமூகமா இருக்கட்டும், தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேவர் சமூகமாகட்டும், இங்க இருக்கக்கூடிய கவுண்டர் சமூகமாகட்டும், எல்லோருமே நாடார், கோனார், பிள்ளைமார், செட்டியார் என்று இடஒதுக்கீட்டுக்காக கேட்காத போராடாத சமூகங்களே தமிழ்நாட்டில் இல்லை. நாம் ஷெட்யூல்டு காஸ்ட்ல இருந்து எங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற அந்த கோரிக்கையின் மீதான நியாயம் என்பது ஒரு அடையாளத்தால் ஒடுக்கப்படுகிறோம், ஒரு அடையாளத்தால் தாழ்வு மனப்பான்மைக்கு எங்கள் இளைஞர்கள் ஆட்படுகிறார்கள். அதிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள ஒரு முயற்சியாக, ஒரு மூமெண்டாக, ஒரு இயக்கமாக இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை முன்னெடுக்கிறோம். அதுதான் இதில் இருக்கக்கூடிய தார்மீகம். ஃபர்ஸ்ட் இதுல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இதே இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள்ல பேசக்கூடியவங்க புதிய தமிழகம் கட்சி ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பட்டியல் வெளியேற்ற வாக்கெடுப்பு அப்படித்தான் இந்த தேர்தலையே புதிய தமிழகம் கட்சி தனி சந்திச்சது. புதிய கட்சிக்கு பக்கம் நின்று வாக்கு சேகரிக்க அந்த கருத்தை கொண்டு போக யாரையும் காண. சமூகத்தில் சமூக பணியாளர்கள், சமூக பற்றாளர்கள் என்று தங்களை அறிவித்துக் கொள்பவர்களுக்கும் கூட அடிப்படை அரசியல் புரிதல் இல்லை. அவர்களும் தங்களை தலைவர்களாக, தங்களை ஒரு முன்னத்தியராக, விளம்பர பிரியர்களாக இருக்கிறார்களே தவிர உண்மையாகவே இந்த கோரிக்கையின் மீதான நியாயத்தை புரிந்து கொள்கின்றவர்களாக இல்லை. அந்த மாதிரி முன்னால் நிக்கிறவங்களுக்கே அந்த புரிதல் இல்லைங்கிற பொழுது சாமானியர்களுக்கு எப்படி புரிதல் வரும்? இந்த நேரத்தில் அந்த மாதிரி முன்னால் நிக்கிறவங்க எல்லாம் அவர்களுடைய பணி இதை போய் மக்கள்கிட்ட போய் சொல்லணும். ஏங்க தேவேந்திர குல வேளாளர் அரசாணை வாங்கி எவ்வளவு வருஷம் ஆச்சு, இன்னும் சான்றிதழ் வாங்கல, நாளைக்கு வந்து ஒரு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா என்ன பேருங்க கொடுப்பீங்க, எப்படிங்க ஒரு கவுண்டா எண்ணிக்கையா வந்து அதிகமா காமிக்க முடியும், எப்படிங்க அரசாங்கத்துக்கு சொல்ல முடியும்? ஏற்கனவே ஆதிதிராவிடங்கிற பேர்ல ஆஹ் பல பேர் வந்து சான்றிதழ் வச்சுட்டு எண்ணிக்கையில் இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். பட்டியல் வெளியேற்றம் குறித்த உண்மையான நோக்கம் என்ன அப்படிங்கிறத எடுத்து சொல்லணும். அதை விட்டுட்டு இது ஒரு ஆண்ட சாதி பெருமை பேசுவதற்கான கோரிக்கை இல்லை அப்படிங்கிறத சொல்லணும். எங்க அப்படி நிக்கிறவங்களுக்கே நோக்கம் நல்லதாக இல்லையே, அப்படி இருக்கும் பொழுது சாமானியர்களுக்கு எப்படி அதனால நல்ல நோக்கம் இருக்கும்? ஒண்ணும் கிடையாதுங்க. இன் அப்படிங்கிற பல்லன் குடும்பன் அப்படின்னு இருக்கக்கூடியதுல அந்த இர் விகுதி அதை சேர்ப்பதற்கு கேட்ட பொழுது அதுவெல்லாம் மத்திய அரசுனுடைய கையில இருக்குதுங்க, அது நம்மளால பண்ண முடியாதுன்னு நாங்க தமிழகத்துல. ஆனால் அருந்ததியர் சமூகத்திற்கு ஷெட்யூல்டு காஸ்ட்ல கை வச்சு பதினெட்டு விழுக்காட்டை உடைச்சு மூணு விழுக்காட்டை கொடுத்தது மட்டும் இல்லாம மீதி பதினைந்துலும் நீங்க போட்டிட்டுக்கலாம் அப்படின்னு எவ்வளவு பெரிய சமூக அபத்தமான ஒரு சட்டத்தை போட்டு பதினைந்து ஆண்டுகளாக எவ்வளவு பெரிய வாய்ப்புகள் கிடைக்க வேண்டி இருந்தது, எவ்வளவு வாய்ப்புகள் கிடைச்சிருக்க வேண்டியது, அவ்வளவையும் இன்னைக்கு தடுத்து நிறுத்தி அரசாங்க துறையில் அங்கம் வகிப்பது என்பது ஏதோ இழிவான ஒன்றல்ல. முதல் அதை புரிஞ்சுக்கணும். போறீங்க, இப்ப பல கிராமங்கள்ல நான் கேட்டிருக்கிறேன். அதாவது ஒரு பிரச்சனைன்னு போறவங்க அந்த ஸ்டேஷன்ல அங்க இருக்கக்கூடிய எஸ்ஐ வந்து வேற சமூகத்தை சேர்ந்தவருங்க, ஆஹ் ஒரு விஓ ஆபீஸ் போறாங்க, அந்த விஓ வந்து வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவருங்க, ஆஹ் ஒரு கலெக்டர் அலுவலகத்துக்கு போறாங்க, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் வேற சமூகத்தை சேர்ந்தவருங்க, அதனால ஒருதலை பட்சமா செயல்படுறாங்க, இப்படின்னு எல்லாம் வந்து காதுபட கேட்டுட்டே இருக்கிறோம். அப்ப இதையெல்லாம் மாத்துறது எப்படி? ஜனநாயக தத்துவத்தில், ஜனநாயக கட்டமைப்பில் அதிகாரம் என்ற ஒரு அடையாளத்தோடு அங்கம் வகிப்பது என்பது ரொம்ப முக்கியமானது. அது முதல் ஜனநாயக கட்டமைப்பை புரிஞ்சுக்கணும். இடஒதுக்கீடு என்பது இழிவானதல்ல, இடஒதுக்கீடு வாங்கினாலே இழிவானது என்பதல்ல. ஆனால் ஒரு நல்லா ஓடக்கூடியவனை நொண்டி முடம்னு அடையாளப்படுத்தி கொடுக்கறதுங்கிறது அறிவியலுக்கு முரணானது, சமூகத்திற்கு முரணானது. இந்த மாதிரியான புரிதல் வேணும் ஃபர்ஸ்ட். இதை இதை பிரிச்சு பார்க்கக்கூடிய தன்மை வேணும். தேவேந்திர குல வேளாளர் அரசாணை வாங்கின பொழுது பலரும் போய் ஓடி போய் மாலை போட்டாங்க. இது வந்து ஐயோ பயங்கரமான சம்பவம் பண்ணியாச்சுங்க, உலகத்துல யாரும் வாங்கல. ஏய், இங்க எந்த விதமான கோரிக்கையும் இல்லாம கருணாநிதியினுடைய சமூகம் சின்ன மேளத்துல இருந்து இசை வேளாளராக மாறி இருக்குது. பல சமூகங்கள் சேர்ந்து முத்தரையர்னு பேர் வாங்கி இருக்குது. பல சமூகங்கள் சேர்ந்து கொங்கு வேளாளர்னு பேர் வாங்கியிருக்குது. சாணார் கிராமணி நாடார்னு நாடார்னு பேர் வாங்கியிருக்கிறாங்க. அருந்ததியர் சமூகமும் கூட பல பிரிவுகளை சேர்த்துதான் ஒரு பேரா வாங்குறாங்க. இங்க வந்து பெயர் மாற்றம் என்பது பெரிய சாதனையோ பெரிய புரட்சியோ இல்ல. அதை நூறாண்டு காலமாக மற்றவர்களெல்லாம் எளிமையாக வாங்கும் பொழுது நூறாண்டு காலமாக போராடி வாங்க வேண்டிய தேவை ஏன் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இருக்குதுங்கிறத ஒரு பத்து நிமிஷம் தனியறையில உட்காந்து யோசிச்சிட்டாங்கன்னா ஆஹ் பிரச்சனையே சால்வ். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அங்க போய் உட்காந்துக்கிட்டு ஒரு போட்டோ எடுத்து வீடியோ போட்டுக்கிட்டு இந்த பாத்தீங்களா நாங்க இருக்கிறோம் நீங்க எங்க, வெறுமனே அது மட்டுமல்ல சமூக பணி. முதல்ல சமூகத்தின் அடிநாதம். மாவோ சீனாவுல ஒரு பயணம் தொடங்குறாரு. அந்த பயணம் என்ன ஏதுங்கிறத நீங்க இணையத்துல தேடி படிச்சுக்கோங்க. அந்த பயணத்தில் தொடங்கும் பொழுது ஒரு லட்சம் பேர் தொடங்குறாங்க, முடியும் பொழுது ஐயாயிரம் பேர் தான் இருக்கிறாங்க. நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் பேர் இல்ல. சிலர் இறந்துட்டாங்க, சிலர் ஓடிட்டாங்க, சிலர் முடியலன்னு அங்க இருந்து கலந்துட்டாங்க. ஆனால் வெற்றி, அந்த இலக்கு, அதை அடைந்தவர்கள் ஐந்தாயிரம் பேர் தான். அப்படித்தான் ஒரு சமூக வளர்ச்சியும் ஒரு சமூக புரட்சியும் தொடங்கும் பொழுது எவ்வளவு பேர் இருக்கிறோம் அப்படிங்கிறதுலாம் இல்ல, நிறைவடையும் பொழுது எவ்வளவு பேர் அந்த களத்தில் அதே உறுதியோடு நிற்கிறோம், அதே புரிதலோடு இருக்கிறோம், அதே அர்ப்பணிப்பு குணத்தோடு நிற்கிறோம். அப்பதான் அந்த வெற்றிங்கிற அந்த இடத்தை அடைய முடியும். அந்த சிதறல் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அதுவரை தேவேந்திர குல வேளாளர்களுக்கு என்ற தனித்த அரசியலே இல்லை என்ற சூழல் இருந்த பொழுது தேவேந்திர குல வேளாளர்களை தவிர்த்து விட்டு அரசியலே செய்ய முடியாதுங்கிற ஒரு சூழல் எப்படி மாறுது? அரசியலாக அந்த சமூகம் ஒரே ஒரு தேர்தலை சந்திச்சதனுடைய வெளிப்பாடு தான். சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகம் என்ன? சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகத்தில் சுந்தரலிங்கனார் பேர் இல்லைன்னா வேற யாரு பேரும் இல்லை. தியாகி இமானுவேல் சேகரனார் பேர்ல ராமநாதபுரத்துக்கு மாவட்ட பெயர் சூட்டலைன்னா வேற எந்த தலைவரின் பெயரும் எந்த மாவட்டத்துக்கும் இருக்காது. இதுதான் நிலை. சோ அரசியலாக ஒரு சக்தியின் பின்னால் ஒரு பேரணியாக திரண்டு நிற்பது என்பது எவ்வளவு காலத்தின் அவசியம் என்பதை புரிந்து கொண்டு அதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளாமல், அதற்கான சிந்தனையை சமூகத்தில் விதைக்காமல் வெறுமனே ஆண்டசாதி பெருமை பேசுவது என்பது அபத்தம். அந்த ஆண்டசாதி பெருமைக்கும் அந்த அந்த புகழ்ச்சிக்கும் அந்த தற்புகழ்ச்சிக்கும் ஏதாவது ஒரு துளி சம்பந்தம் இந்த தலைமுறைக்கு உண்டா? அதை செய்தவர்கள், அந்த தியாகத்தை செய்து தன்னை அர்ப்பணித்து அந்த பெருமைகளுக்கு சொந்தக்காரர்கள் எல்லாம் என்றோ ஒரு நாள் வாழ்ந்தவர்கள், நமது முன்னோர்கள். அவர்களுடைய பெயரை காப்பாற்ற வேண்டியது நமது கடமை. அவர்கள் என்னவாக இருந்தார்களோ, அவர்கள் என்ன பெருமைகளை சம்பாதித்தார்களோ, அவர்கள் என்னென்ன புகழுக்கெல்லாம் சொந்தக்காரர்களாக இருந்தார்களோ அதையெல்லாம் மீட்டு கொடுத்து மீட்டெடுத்து அந்த இடத்தில் தங்களை தக்க வைத்துக் கொண்டு பேச வேண்டிய பெருமை. சும்மா அன்னைக்கு அப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம், அது அபத்தம். அது இந்த சமூகத்திற்கு மிக தவறான ஒன்றை கற்பிப்பது. யாராவது ஒருத்தன் புகழ்ந்து பேசிட்டாலே உடனே ஆகும் ஓகம் அவன் பின்னால போறது, ஏதோ அவன் பொய் சொல்றதை போல, அவன் ஏதோ அவன் செலவு பண்ணி உங்களை பெருமைப்படுத்துறதை போல, அதுவெல்லாம் இல்லை. இருப்பதை ஒருத்தன் சொல்றான், ஆமா நீ என்ன சொல்றது, ஆமா அப்படித்தான். கன்சால்டேட் இருக்கு இல்லையா, பொலிட்டிக்கல் கன்சால்டேட்டுங்கிறது பெருமையா பேசுறவனுக்கு ஒரு பத்து பேரு, ஆஹ் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைக்கு உடன் இருக்கிறவங்க கிட்ட ஒரு பத்து பேரு, ஏதாவது ஒரு இடத்துல தங்களை ஆஹ் ஆறுதலா நாலு வார்த்தை பேசிட்டா அவன் பின்னால பத்து பேரு, எங்க அப்பா இந்த கட்சிங்க அப்படின்னு அங்க ஒரு பத்து பேரு, அரசியல் எதுக்குங்க அப்படின்னு ஒரு பத்து பேரு, எனக்கு என் பொண்டாட்டி பிள்ளைகளோட வாழ்ந்தா போதுங்க அப்படின்னு ஒரு பத்து பேர், இப்படி பத்து பத்தா அள்ளும் செல்லுமாக சிதறி போறதா எப்படி அந்த அந்த கடந்த கால பெருமைகளுக்கு உயிர் ஊட்டுவது? எந்த கருத்திலாவது ஒரு நிலை எடுக்க முடிகிறதா ஒரு சமூகம்? இப்படி உதிரிகளாக சிதறிகளாக இருந்தால் ஏதாவது ஒன்றை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வென்றெடுக்க முடியுமா? இதுவெல்லாம் தான் நம் முன்னாலே இந்த தலைமுறை கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி. இடஒதுக்கீட்டு போராட்டத்தின் மீதான நியாயம் என்பது விசாலமான பார்வையோடு தொலைநோக்கு சிந்தனையோடு அணுக வேண்டியது. நாளைக்கு ஷெட்யூல்டு காஸ்ட்ல இருந்தே வெளியில போறோம்னு வச்சுக்கோங்க, இங்க என்ன பர்சன்டேஜ் நம்ம வச்சிருக்கிறோம், இங்க எத்தனை சதவிகிதம் இடஒதுக்கீடு நமக்கானது, அதை வெட்டித்தானே இன்னொரு இடத்துல ஒட்ட முடியும். அதானே சரி, அதானே நடக்கும். இது இன்னைக்கோ நாளைக்கோ இன்னும் சில பத்தாண்டுகள் கூட ஆகலாம். நீங்கள் இதே மாதிரி பிரிஞ்சும் திரிஞ்சும் கிடந்தீங்கன்னா நூறு வருஷம் கூட ஆகலாம். நீங்க ஒண்ணு சேரணும், ஒரே அணியில நிக்கணும், அரசியல் ரீதியாக ஒரு புள்ளியில் ஆர்கனைஸ் ஆகணும், அரசியல் சக்தியாக பிறருக்கு முத தெரியணும். இவங்க கண் அசைச்சா ஒட்டு மொத்தமா இருக்கக்கூடிய அந்த ஐம்பது லட்சம் வாக்குகளுமே தமிழ்நாட்டுல மாறி இருங்க அப்படிங்கிற அச்சம் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வரணும். முதல்ல ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அடையாளம் படுத்தணும். முதல்ல ஒரே ஒன் அண்ட் ஒன்லி ரெப்ரசன்டேட்டிவ்னு இருக்கணும். பத்தரை சதவீதம் இடஒதுக்கீட வன்னியர் சமூகத்துல எத்தனையோ குட்டி தலைவர்கள் இருக்கிறாங்க. ஏன் அவங்களையெல்லாம் கூப்பிட்டு கொடுக்காம பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் அவர்களை கூப்பிட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன் அதிமுக வருது? அதெல்லாம் யோசிக்கணும். பாஜக தே தேவேந்திரகுல வேளாளர் பெயர் அரசாணையை அறிவித்தது உள்ளபடியே மகிழ்ச்சி. ஆனால் அவங்க முறையான ரெப்ரசன்டேட்டிவ் அங்க வைக்கல பாருங்க. அதனால அவங்க அரசியல் ரீதியான வெற்றியை, அரசியல் ரீதியான அந்த அனுகூலங்களை, இந்த ரிசல்ட் எடுக்க முடியல. வெறுமனே அறிவிச்சு விட்டு நேர போனோன்னு மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? அப்படிலாம் கிடையாது. இங்க ஒரு பொலிட்டிக்கல் அசிஸ்டன்ஸ் வேணும், ஒரு பொலிட்டிக்கல் ஐடென்டிட்டி வேணும், ஒரு அடையாளம் வேணும், ஒரு ஒருங்கிணைப்பு வேணும், ஒரு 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 மோல்டா இருக்கணும், ஒரு மொத்தமான உருவமாக தெரியணும். அதுதான் வெல்லும், அதுதான் இங்க வந்து பல விஷயங்களை மாற்றக்கூடிய வல்லமையாக இருக்குமே தவிர ஏதோ ஒண்ணு மனதுக்கு தோணுனதை பேசிக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பச்சாம்பசலித்தனமாக தற்குறித்தனமாக உளறுவது என்பது ஒரு சமூகத்தில் நல்ல விளைவுகளை ஏற்படுத்தாது. முதல்ல தன்னை அறிவுஜீவிகளாக கற்பிதம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய சமூக வலைதள புரட்சியாளர்கள் தங்களை மாத்திக்கணும். என் தெரியலன்னா தெரிஞ்சுக்கணும், சும்மா கிடையாது. பெயர் அரசானே ஏதோ நான் சட்டையை மாத்தி போட்டேன் அப்படிங்கிறதுனால வந்து அப்படியெல்லாம் வந்து சட்டையை மாத்தி போட்டதுக்கெல்லாம் யாரும் வந்து அரசாணை கொடுத்துட மாட்டாங்க. பத்தாயிரம் கிராமங்களில் உண்ணாவிரதம், டெல்லியில பேரணி, சென்னையில பேரணி, ஆஹ் நூற்றுக்கணக்கான ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள். ஈவன் அதிமுகவோட கூட்டணியில இருந்த அதே காலத்துல நாங்குநேரியில மக்கள் கருப்பு கொடி கட்டுறாங்க. அதை புதிய தமிழ் கட்சி எதிர்த்திருக்கணும் நியாயமா, ஆனால் அதற்கு ஆதரவாக மக்கள் பக்கம் தான் நிக்கணும் அப்படின்னு. ஓட்டப்பிடாரம் தொகுதி ஒரு முக்கியமான தொகுதி, புதிய தமிழ் கட்சியினுடைய பிறப்பிடம் அது. அந்த தொகுதியை விட்டு கொடுக்குறோம். அதன் பிறகுதான் ஒரு கமிஷனை அமைக்கிறாங்க. ஈவன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலிலும் கூட பட்டியல் வெளியேற்றத்திற்கும் சேர்த்து எங்களுக்கு ஒரு ஆஹ் உறுதியை கொடுத்தால் நாங்கள் வெறும் கூட்டணி மட்டும் வச்சுக்கிறோம், கண்டஸ்ட் கூட பண்ணலங்கிற அளவுக்கு தியாகம் பண்ண புதிய கட்சி தயாராக இருந்ததின் வெளிப்பாடுதான் அரசாணையை தவிர சும்மா ஏதோ அப்படியே கிடைச்சிடல. இந்த சாதியா ஒண்ணு சேர்ந்து போராடலாம், அந்த சாதியா ஒன்னா இருக்கலாங்கிறது இந்த சாதியை உடைப்பதற்கு சில புல்லுருவிகளை பல வேடங்களில் உள்ள தெளிச்சு விட்டுருக்கிறது தான். அவர்கள் தான் இந்த சமூகத்தின் விரோதிகள், எதிரிகள். அவர்கள் பரப்பக்கூடிய கருத்து என்பதே இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு எதிரானது, இந்த சமூகத்தின் ஒற்றுமைக்கு எதிரானது. முதல்ல அது அறிவார்ந்த இந்த தலைமுறை, இவ்வளவு பெரிய வாய்ப்புகள் இருக்குது, எதை வேணாலும் கத்துக்கிறதுக்கு எல்லாம் இருக்கும் பொழுது தயவு செய்து இளைஞர்கள் எல்லாத்தையும் தேடுங்க, படிங்க, தெரிஞ்சுக்கோங்க, அறிவை வளர்த்துக்கோங்க, அரசியல் அறி அறிவை வளர்த்துக்கோங்க. ஒவ்வொரு சமூகமும் இங்கு எந்த நிலையிலிருந்து இந்த நிலை வருவதற்கு என்னென்ன மாதிரியான தியாகங்களை செய்தார்கள், என்னென்ன மாதிரியான நிகழ்வுகளில் ஒன்னா இருந்தாங்க, என்னென்னவெல்லாம் தங்க தங்களை வந்து மாற்றி தகவமைச்சுக்கிட்டாங்க, இதையெல்லாம் நிறைய ஸ்டடி பண்ணணும் ஃபர்ஸ்ட். அதை பண்ணிட்டு தான் ஒரு இயக்கம், ஒரு நாற்பது ஆண்டு கால தலைவர் ஒரு ஒரு அறிவிப்பை செய்யறாரு, ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாரு, ஒன்றுக்காக போராடுகிறார் என்றால் வெறுமனே இருக்காது. அவ்வளவு உங்களுக்கு ஏதாவது அதன் மீதான சந்தேகம் இருந்தால் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய புதிய தமிழகத்தினுடைய நிர்வாகியை அணுகி இது என்னன்னா இது இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் டிஸ்கஸ் பண்ணுங்க. அவங்க நிச்சயமாக உங்களுக்கான விளக்கத்தை சொல்லுவாங்க. சும்மா இல்ல ஒரு மூமெண்ட் அப்படிங்கிறது. இத்தனை ஆண்டு காலமாக பட்டியல் வெளியேற்றம் ஆர் எஸ் எஸ் கோரிக்கை, அந்த கோரிக்கை, இந்த கோரிக்கை அப்படின்னு இந்த கோரிக்கைக்கு காரணம் கற்பிச்சுட்டு இருந்தவன் கேரளாவுல ஹாஸ்பிட்டல் கட்டுறாரு, ஹைதராபாத்ல ரயில்வே ஸ்டேஷன் கட்டுறாரு, ஆஹ் எர்ணாகுளத்துல ஏர்போர்ட் கட்டுறாரு, அதனாலதான் இந்த கோரிக்கையெல்லாம் பேசுறாருன்னு சொல்லிட்டு இருந்தவன் இன்னைக்கு என்னங்கிறான், இது பட்டியல் வெளியேற்றம் தானே உங்க கோரிக்கை. இதுவெல்லாம் அரசியலில் உணர முடியுமே தவிர இதை உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. நீங்க வந்து இதையெல்லாம் உள்வாங்கணும். பட்டியல் வெளியேற்றம் என்பது இத்தனை ஆண்டு காலமாக என்னவாக பேசப்பட்டது, தற்போது என்னவாக பேசப்படுகிறது, இது இதுவெல்லாம் என்ன மாதிரியான ரிசல்ட்டை நாளைக்கு கொடுக்குங்கிறதெல்லாம் வெறுமனே உட்கார்ந்து வீதியில உட்கார்ந்து விமர்சனம் பண்றவன், சோசியல் மீடியால எழுதுறவனுக்கு தெரியாது. அரசியல் ரீதியாக அந்த சமூகத்தை மிக நுணுக்கமாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய உங்க அந்த அறிவு ஜீவிகளுக்கும் அந்த அரசியல் புரிதல் உள்ளவர்களுக்கு தான் தெரியும். இளைஞர்கள் தயவு செய்து அல்லு சில்லான கருத்துக்களுக்கு ஆட்படாமல், இது மிக முக்கியமான கோரிக்கை. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய அதிகார மட்டத்தில் அந்த அதிகார எல்லைக்குள் எத்தனை பேர் அங்கம் வகிக்கிறார்கள், என்னவென்னவெல்லாம் அவர்களால் இங்கு ஒரு சமூக சமநிலையை ஏற்படுத்த முடியும், என்னென்னவெல்லாம் பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, அரசியல் ரீதியாக வளர்ச்சியை இந்த சமூகத்திற்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்கான பேசிக் இது. சோ இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டு இளைஞர்கள் தங்களுடைய கவனத்தை சிதற விடாமல், மத்தவங்க கொடுக்கக்கூடிய அந்த வெட்டி பெருமை போதைக்கு ஆட்படாமல் அறிவார்ந்த தலைமுறையாக உருவாகணுங்கிறத நம்ம இந்த நேரத்துல உங்கள்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை.